சொந்தங்கள் அனைவருக்கும் அன்பார்ந்த வணக்கம். இன்றைக்கி வெள்ளிக்கிழமை. வெள்ளிக்கிழமை வந்து நான் எப்படி பிரம்ம முகூர்த்த பூஜை செஞ்சேன்றது தான் இந்த வீடியோ. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வந்து 4 மணிக்கு எழுந்து குளிச்சுட்டு வந்து நிலைவாசலில் வந்து மஞ்சள் தண்ணியெல்லாம் தெளித்து கோலம் போட்டு தீபம் ஏற்றி வச்சுருக்கிறேன். இன்றைக்கி வந்து சிம்பிளாக சின்னதாக தான் தாமரை கோலம் போட்டிருக்கிறேன். வெள்ளிக்கிழமை நாளில் வந்து தவறாமல் தாமரை கோலம் போட்டோம் அப்படின்னா மகாலட்சுமி வந்து நம்ம வீட்டில் வாசம் செய்வாங்க. ஏன்னா மகாலட்சுமிக்கு வந்து தாமரைப்பூ வந்து ரொம்ப பிடிக்கும். அதுபோல் வெள்ளிக்கிழமை அப்படிங்கிறது வந்து அம்மன் தெய்வங்களுக்கு ரொம்ப பிடிச்சமான ஒரு நாள். அதனால் வந்து தாமரை கோலம் போடுறது ரொம்ப விசேஷம். அது மட்டும் இல்லை, சாயந்தர டைமில் மஞ்சள் இது வாச தெளித்து கோலம் போட்டு அதுக்கு மேலே வந்து மஞ்சள் தண்ணி ஊற்றி விட்டிங்க அப்படின்னா மகாலட்சுமி வந்து நம்ம வீட்டுக்கு வருவாங்க. சாயந்தரம் 6 மணி போல் இதை வந்து தவறாமல் வெள்ளிக்கிழமை வெள்ளிக்கிழமை செஞ்சு பாருங்கள். உங்களுக்கு வந்து நல்ல ஒரு ரிசல்ட் கிடைக்கும். எப்படி செய்யணும் அப்படின்னா, மஞ்சள் குங்குமம் வந்து கொஞ்சம் தண்ணி எடுத்து மிக்ஸ் பண்ணிக்கோங்க. அதாவது நிலைவாசலுக்கு வெளியே வந்து தண்ணி தெளித்து நல்ல கோலம் போட்டு அந்த கோலத்துக்கு மேலே வந்து இந்த மஞ்சள் தண்ணியை ஊற்றணும். அப்படி எப்படி ஊற்றணும் அப்படின்னா, நாம் வந்து கோலத்துக்கு அந்த பக்கம் போகக்கூடாது, கோலத்துக்கு இந்த பக்கம் நின்றுட்டு வந்து கோலத்து மேலே அந்த மஞ்சள் தண்ணியை ஊற்றி விடணும். அப்படி ஊற்றி விட்டோம் அப்படின்னா மகாலட்சுமி வந்து நம்ம வீட்டில் வந்து வாசம் செய்வாங்க. இதை முயற்சி பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பார்க்குற நீங்கள். நான் வந்து அடுத்த ஒரு ஃப்ரைடே வீடியோவில் வந்து நான் எப்படி மஞ்சள் தண்ணி வந்து கோலத்து மேலே ஊற்றுறது அப்படின்றத வீடியோவாக காமிக்கிறேன். ஏன்னா இன்றைக்கி மழை பெஞ்சிட்டு இருந்துச்சு, அதனால் வந்து கோலம் போட்டு என்னால் செய்ய முடியல. இன்னொரு வீடியோவில் வந்து அது எப்படி செய்யணும் அப்படிங்கிறத பற்றியும் சொல்கிறேன். இன்றைக்கி பிரம்ம முகூர்த்த பூஜை செஞ்ச வீடியோ தான் இது. இன்றைக்கி காலையில் வந்து சாமிக்கு நெய்வேத்தியம் வந்து பால் பாயசம் வச்சு தான் வந்து நான் பிரம்ம முகூர்த்த பூஜை செஞ்சேன். பூஜை செய்கிறதால என்ன நன்மை அப்படின்னு பார்த்தோம்னா, காலையிலே எழுந்து ஃப்ரெஷ்ஷாக வந்து குளிச்சுட்டு நம்ம வீட்டில் வந்து வாச தெளித்து கலர் கலராக கோலம்லாம் போட்டு வந்து தீபம் ஏற்றி வச்சோம் அப்படின்னாலே வந்து வீடு பார்க்குறதுக்கு அவ்வளோ ஒரு பாசிட்டிவாக இருக்குது. இது முயற்சி பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பார்க்குறவங்க நிச்சயமாக இந்த பூஜையெல்லாம் செய்வீங்கன்னு நினைக்கிறேன். அதை செய்யும்போது நமக்கு ஒரு மன அமைதி கிடைக்குது. நமக்கு எப்படிப்பட்ட கஷ்டம் இருந்தாலும் இந்த தீப ஒளியை பார்த்தோம் அப்படின்னா வந்து நமக்கு இருக்கிற கஷ்டமெல்லாம் அப்படியே வந்து விலகி போயிட்டு மனசு வந்து ரொம்ப லேசாகிடுது. அது வந்து ரொம்ப மனசுக்கு திருப்தியாக இருக்குது. அதனால தான் இந்த பிரம்ம முகூர்த்த பூஜை. அது மட்டும் இல்லை, தீபம் வந்து எப்பயுமே ரெகுலராக காலையில் 6 மணிக்குள்ளே வந்து நம்ம வீட்டில் தீபம் எரியணும். அதே போல் சாயந்தரம் 6 மணிக்கு முன்னாடியே வந்து நம்ம வந்து தீபம் ஏற்றி வழிபாடு செஞ்சோம் அப்படின்னா நமக்கு இருக்கிற பிரச்சனைகள் அனைத்தும் படிப்படியாக குறைஞ்சிட்டு வரும். அந்த தீப ஒளியை பார்க்கும்போது வந்து நமக்கு இருக்கிற துன்பங்கள் அத்தனையும் விலகி நமக்கு ஒரு நல்லதுக்கு நடக்கும்.
எது டெய்லி இந்த மாதிரி செய்யறதால என்றைக்காவது ஒரு நாளைக்கு அந்த கடவுள் நமக்கு கண் திறந்து பார்ப்பாரா அப்படின்ற ஒரு ஏக்கம் இருக்கும் இல்லையா? அது நிச்சயமாக நடக்கும். அதுக்கு தான் இந்த தீபம் ஏற்றுறது, இந்த வழிபாடு செய்கிறது எல்லாம். நமக்கு இருக்கக்கூடிய கஷ்டத்தை வந்து நம்ம வந்து வெளியில் யார்கிட்டையும் சொல்ல முடியாது. நம்ம இந்த மாதிரி தீபம் ஏற்றி வழிபாடு செஞ்சு நம்மளுடைய எல்லா பிரச்சனையும் தீர்த்து கொடு கடவுளே அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கடவுளை வேண்டும் போது நிச்சயமாக அந்த கடவுள் ஒரு நாளைக்கு வந்து நம்மளுடைய பிரச்சனைகள் அனைத்தும் தீர்த்து வைப்பார் அப்படிங்கிற நம்பிக்கை தான் இது. எனக்கு தெரிஞ்சதையும் நான் செய்கிற பூஜை வீடியோவும் உங்களுக்கு ஷேர் பண்ணியிருக்கிறேன். இந்த வீடியோ பார்க்குற உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுற அனைத்து சொந்தங்களுக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. அனைவருக்கும் நல்லதே நடக்கும். என் சொந்தங்கள் எப்போதும் சந்தோஷமாகவும் ஆரோக்கியமாகவும் இருக்கணும்னு உங்களுக்காகவும் நான் கடவுள்கிட்ட வேண்டிக்கிறேன். Thank you.